Astrologer செல்லம் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சி மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? ராகு பகவான் பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில அமர்ந்து, கேது பகவான் கன்னி ராசியில அமர்ந்து கடந்த ஒன்றரை வருட காலங்கள் அங்கதான் அமர்ந்திருந்தாங்க. இப்ப மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகி கும்ப ராசிக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆயிட்டாங்க. சோ இவங்க கும்ப ராசியில ராகு பகவான் அமர்ந்திருக்கிறது, அதுக்கப்புறம் சிம்ம ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு பன்னெண்டுல ராகுவும் ஆறுல கேதுவும் வரக்கூடிய காலம். சோ பன்னெண்டுல இருக்கிற ராகு என்ன பண்ணுவாரு அப்படின்னா இவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தியா இருக்கும். நிறைய பேருக்கு பயணம் பண்ணணுங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நல்லா ஊர் சுத்தி பார்க்கணும், அதுக்கப்புறம் நிறைய ட்ரீம் ஹாலிடே எல்லாம் போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். டெஸ்டினேஷன் ஹாலிடே போகணும், அதுக்கப்புறம் புதுசா கல்யாணம் ஆயிருந்தா கூட பாத்தீங்க அப்படின்னா ட்ரீம் பிளேசஸ் எல்லாம் சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இப்ப ஜாஸ்தியா இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு இப்ப தூக்கமின்மை ஜாஸ்தியா இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சிலருக்கு வேலையின் காரணமா கூட வேலையில நைட் ஷிஃப்ட் திடீர்னு கிடைக்கிறது, அதுக்கப்புறம் வேலைகளை அலைச்சல் காரணமா தூக்கம் குறைவா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் இப்ப இருக்கும். மீன ராசிக்காரங்க பல முயற்சிக்கு அப்புறம் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சோ அதனால ஆஹ் ஒன்னு ரெண்டு முயற்சிகள் செய்யும் போது அதுல தடை வந்துச்சு அப்படின்னா கவலைப்படாம முயற்சிய ஆஹ் மறுபடியும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். சோ அந்த பன்னெண்டுல இருக்கிற ராகு அந்த தடைகளை கொடுக்க தான் செய்வாரு. அதற்கப்புறம் தடையை தாண்டி இவங்களுக்கு வெற்றி இருக்கும். ஒண்ணு நேர விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்ல அப்படின்னா பண விரயம் இப்ப இருக்கும். சோ பன்னெண்டுல இருக்கிற ராகு பகவான் ஆஹ் ஏதாவது ஒரு விரயத்தை இவங்களுக்கு கொடுப்பாரு. சோ எந்த காரியம் செய்யும் போதும் நேர விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதுனால அதற்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி எல்லா வேலைகளையும் செய்து கொள்ளுங்க. எல்லா பண செலவுகள் பண்றதுக்கு முன்னாடியுமே இந்த செலவு தேவைதானா, இந்த நேரத்துல இந்த பணம் இவ்வளவு அளவுக்கு செலவு பண்ணலாமா அப்படிங்கறத ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செலவுகள் செய்யுங்க. ஏன்னா ராகு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா செலவு செய்யும் போது அந்த செயலை வந்து வேகமா செய்ய வச்சு பின்னாடி அதை நல்லா ஃபீல் பண்ண வச்சிருவாரு. சோ பன்னெண்டுல இருக்கிற ராகு பகவான் மீன ராசிக்காரங்களுக்கு இந்தந்த பலன்கள் தான் கொடுக்க போறாரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆறுல இருக்கிற கேது பகவான் ஆஹ் என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத பாக்கலாமா? சோ இவங்களுக்கு இப்ப சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். சோ சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான் வரும். அதனால பெருசா எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும், பயந்துக்கவே தேவையில்லை. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப மீனராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஏற்கனவே இருந்த ஆஹ் ஏதாவது நோயெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதெல்லாமே சரியாக போகுது. ஹெல்த்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் இருக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது போட்டி தேர்வுகள்ல பங்கு பெறுற மீன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சிறப்பான டைமு.
வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா மீன ராசிக்கு ஆறுலயும் பன்னெண்டுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுவும் கேதுவும் வர்றதுனால இவங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பா தான் இருக்கும். நிறைய நல்ல பலன்கள் தான் ராகு கேது பெயர்ச்சியில மீன ராசிக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். சோ இப்ப நம்மளோட சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள் போட்டிருந்தோம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சியும் எல்லா ராசிக்கும் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா மூன்று கிரகங்கள் வருட கிரகங்கள் பெயர்ச்சி ஆயிருக்கு. ஸோ இதன் அடிப்படையா வச்சு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ராசியின் அடிப்படையில எல்லா ராசிக்கும் வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.